திருவண்ணாமலை அருகே நடைபெற்ற மாபெரும் மரக்கன்று நடும் விழாவை பசுமை தாயகம் தலைவர் sowmiya anbumani தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் சட்டப்பேரவை தொகுதிக்குட்பட்ட மேல்பாலூர் கிராமத்தில் பசுமை தாயகம் அமைப்பின் சார்பில் மாபெரும் மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. விழாவை தொடங்கி வைப்பதற்காக வந்த பசுமை தாயகம் தலைவர் முனைவர் சௌமியா அன்புமணிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனையடுத்து மரக்கன்றினை நட்டு விழாவை sowmiya anbumani தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களும் மற்றும் கட்சி நிர்வாகிகளும் ஐந்தாயிரம் மரக்கன்றுகளை நட்டனர். இவ்விழாவில் பசுமை தாயகம் மாநில செயலாளர் அருள், மாநில துணை செயலாளர் பொன்மலை, இல பாண்டியன், பாமக மாவட்ட செயலாளர்கள் கணேஷ்குமார், பக்தவச்சலம், வேலாயுதம், ஒன்றிய செயலாளர்கள் சங்கர், தங்கராஜ், தமிழரசன், ராஜசேகர், ஜெயக்குமார், சுரேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் பலரும் பங்கேற்றனர்.